யோகேஷின் வெற்றி.
मैंने अगस्त 2021 में वेल्डिंग का वर्कशॉप शुरू किया और हमारे यहाँ स्टील, एल्यूमिनियम और लोहे तीनों का कार्य किया जाता है।
கொரோனா பாதிப்பின் போது பலர் வேலை இழந்துள்ளனர். ஆனால் இந்த தொற்று நோய்களின் போது யோகேஷ் தனது தொழிலை தொடங்கினார். மேலும் சிலருக்கு வேலை வாய்ப்பையும் அளித்தார். சத்தீஸ்கர் மாநிலம் பலோட் மாவட்டத்தில் உள்ள பாசின் கிராமத்திற்கு வந்துள்ளோம். இதையெல்லாம் யோகேஷ் எப்படி சாத்தியப்படுத்தினார்?
मेरी पढ़ाई 12वीं कंप्लीट होने के बाद मैंने वेल्डर में ही आईटीआई का कोर्स किया हूँ। आईटीआई कंप्लीट होने के बाद मुझे एक दोस्त के माध्यम से पेस सेंटर कुरुद के बारे में पता चला और मैं कुरुद सेंटर पहुँच गया। वहाँ 3 महीने की ट्रेनिंग दी जाती थी।
யோகேஷுக்கு பேஸ் மையத்தில் ஆர்க் வெல்டிங், CO2 welding, எரிவாயு கொண்டு வெட்டுதல் மற்றும் பிளாஸ்மா ஆர்க் கட்டிங் கற்றுக் கொடுக்கப்பட்டது. 1.15 to 1. இங்குதான் யோகேஷ் வெவ்வேறு நிலைகளில் வெல்டிங் செய்ய கற்றுக்கொண்டார். முதன்மையான Pratham பாடத்துடன் கூடுதலாக மாணவர்களுக்கு அடிப்படை கணினி பயிற்சி மற்றும் சுய மேம்பாடு ஆகியவை கற்பிக்கப்படுகின்றன. படிப்பின் போது மாணவர்களுக்கான தங்குமிடம் மற்றும் உணவு மையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. படிப்பை முடித்த உடனேயே அந்த மையத்திலேயே கேம்பஸ் இன்டர்வியூவில் யோகேஷ் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கு குஜராத்தில் வேலை கிடைத்தது.
मैंने अगस्त 2021 में वेल्डिंग का वर्कशॉप शुरू किया और हमारे यहाँ स्टील, एल्यूमिनियम और लोहे तीनों का कार्य किया जाता है। मेरा सेकेंड प्लेसमेंट छत्तीसगढ़ रायपुर में हुआ। मैं वहाँ काम करने चला गया। लगभग मैंने वहाँ 1.5-2 साल काम किया। काम करते करते मुझे लगा कि मुझे खुद का वेल्डिंग वर्कशॉप खोलना चाहिए और मैंने गांव आकर खुद का वेल्डिंग वर्कशॉप शुरू कर लिया।
யோகேஷின் அப்பா கிராமத்தில் மெக்கானிக்காக வேலை செய்கிறார். அம்மா வயல் வேலை செய்கிறார்.
छोटे आदमी सर, पैसा कौड़ी था ही नहीं, तो बोल कर्जे कौड़ी करके हाँ बोले, उन्होंने नहीं नहीं बोले।
வங்கி கடன்கள் குறித்த குறைந்த அறிவின் காரணமாக யோகேஷ் தனது பயிற்சி பட்டறையை ஆகஸ்ட் 2021இல் அறிமுகமான ஒருவரிடம் இருந்து 50,000 ரூபாய் கடன் வாங்கி தொடங்கினார்.
जो ते हिम्मत करत हस तो मोल तो भविष्य बनाने लग गए, ऐसे करके उधार बोड़ी करके दुकान भी खोला। अभी चलत है, जो भी चले चलत है।
பணிச்சுமை மெதுவாக அதிகரிக்க தொடங்கியதால் அவர் ஒரு பையனை வேலைக்கு அமர்த்தினார். அவரது பட்டறை எஃகு கதவுகள், தண்டவாளங்கள், இரும்பு கதவுகள் மற்றும் அலுமினிய ஜன்னல்களை உருவாக்குகிறது. இப்போது கிராமத்தின் அரசு டெண்டரின் ஒப்பந்தத்தையும் பெற்றுள்ளார்.
दुकान भी अच्छा चलिस हे।
अभी भी चलत हे ठीक से। मैं बहुत खुश हूँ कि मोर बेटा अच्छे से काम धंधा कर।
50,000 कर्ज लिया था, उसमें से मैंने उनका 30,000 वापस चुका दिया है। अब मेरे पास उनका 20,000 बचा है। आगे मैं अपना व्यवसाय बढ़ाना चाहता हूँ और अभी फिलहाल मैं खुश हूँ और इसका श्रेय Pratham को जाता है। इसलिए मैं Pratham को बहुत बहुत धन्यवाद देना चाहूँगा।
யோகேஷ் பயிலரங்குடன் இந்த கல்லூரி படிப்பையும் தொடர்கிறார். யோகேஷ் தன்னுடன் சேர்ந்த கிராமத்தைச் சேர்ந்த மற்றொரு இளைஞனுக்கும் எப்படி பிரதமின் படிப்பின் மூலம் வேலைவாய்ப்பை அளித்தார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நீங்களும் இதுபோன்று ஏதாவது செய்ய வேண்டுமெனில் பிரதமுடன் இணைந்திடுங்கள்.